இந்த கடைசி செஷனில் பேசுகிறதே கஷ்டம், அதுலேயும் கடைசி ஆளாக பேச வந்திருக்கேன். இப்போயே நிறைய பேர் எந்திரிச்சு போகிறாங்க. செல்ல பிள்ளை, நான் அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன், பயப்படாதீங்க. போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், பத்து நிமிஷம் முடிச்சிடறேன். அலைவாய்க்கரையில் நாவலில் நெய்தல் நிலம் அப்படிங்கிறது தான் என்னோட கட்டுரையோட தலைப்பு. அலைவாய்க்கரையில் அப்படிங்கிறது ராஜம் கிருஷ்ணன் எழுதின ஒரு முக்கியமான ஒரு நாவல். ஏற்கனவே ரத்னகுமார் அண்ணன் பேசின மாதிரி கிட்டத்தட்ட அவரோட கட்டுரையோட ஒரு இன்னொரு பக்கம்னு என்னோட கட்டுரையை சொல்லலாம். அவங்க எடுத்துக்கிட்டது குறிஞ்சித்தேன் மூலமாக அந்த மலைவாழ் மக்கள் அவங்களோட வாழ்வியல் இதை பற்றின ஒரு நாவலாக குறிஞ்சித்தேன் இருக்கிற மாதிரி கடற்கரை பகுதியில் வாழக்கூடிய மக்களை மையமாக வச்சு அந்த ராஜம் கிருஷ்ணன் அவங்க எழுதின ஒரு நாவல் தான் இந்த அலைவாய்க்கரையில் அப்படிங்கிற நாவல். ராஜம் கிருஷ்ணனோட நாவல்களை கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அவங்க நாவல்களில் சொல்ல வர ஒரு முக்கியமான மைய கருவாக எது இருக்குன்னா அந்த சோசியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது. ஒரு சமூகம் இன்னொரு சமூக முறைக்கு மாறுவதை சொல்கிற மாதிரியான கதைகளாக தான் அவங்க கதைகள் பெரும்பாலும் எனக்கு தோணுது. இப்போ ரத்னகுமார் அண்ணன் சொன்ன மாதிரி குறிஞ்சித்தேன் நாவலில் அந்த பைக்காரா அணைக்கட்டு வ அந்த நீர்மின் திட்டம் வரும்போது அங்கே உள்ள சமூக மக்களோட வாழ்க்கை எப்படி மாறுது, இன்னொரு பரிணாமத்தை அடையுது. அதேமாதிரி மண்ணகத்து பூந்துளிகளையும் பார்த்திங்கன்னா அந்த வைகை அணை வந்ததும் அந்த பகுதி மக்களோட வாழ்க்கை இன்னொரு புறமாக மாறுது. அதனால் அதுக்கு அதனால் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், அதனால் வரக்கூடிய குடும்ப உறவுகளுக்குள்ளே உள்ள சிக்கல்கள், இதெல்லாம் அவங்க சோசியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அணுகுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அலைவாய்க்கரையிலையும் அதே மாதிரி விஷயந்தான். ஒரு கடற்புறை கடற்கரை பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை தான் அதோட களமாக எடுத்துக்கிறாங்க. குறிப்பாக இந்த உவரி, மணப்பாடு, ஆலந்தலை இந்த மாதிரி கடற்கரை பகுதிகளை தான் அந்த நாவலுக்கான களமாக அவங்க எடுத்துக்கிறாங்க. எந்த களத்தை எடுத்துக்கிட்டாலும் அவங்க களத்துக்கு போய் தான் கதை எழுதுகிறாங்க. அந்த பகுதி மக்கள்கிட்டே போய் வாழ்ந்து அவங்கக்கிட்ட இருந்து நிறைய தகவல்களை சேகரித்து அவங்களோட வாழ்க்கையை உள்ளார உணர்ந்து தான் இந்த கதையை அவங்க எழுதியிருக்காங்க. இந்த கதையில் வரக்கூடிய கிராமங்கள் ஒரு கடலோர கிராமங்கள் தான். கடலோர கிராமங்கள் வந்து க கிராம பகுதியில், ஊர் பகுதியில் நம்ம நெய்தல் நிலம்னு சொல்லுவோம் திணை கோட்பாட்டில். நான் ராஜமகிருஷ்ணன் நாவல்களையுமே நம்ம திணை கோட்பாட்டு அடிப்படையில் அணுக முடியும். ஏன்னா குறிஞ்சிங்கிறது, குறிஞ்சி தேன்கிறது குறிஞ்சி திணை, அப்புறம் சேற்றில் மனிதர்கள், மண்ணகத்து பூந்துளிகள்லாம் ஒரு மருத நிலம் சார்ந்த சமூக அமைப்பை சொல்லக்கூடிய ஒரு திணைகளாக பார்க்கலாம். இந்த கரிப்பு மணிகள், அலைவாய் கரையெல்லாம் நெய்தல் திணையை மையமாக வச்சு அவங்க அணுகுன ஒரு கதைகளாக எடுத்துக்க முடியும். இந்த நெய்தல் திணை அப்படிங்கிறது அதோட உற்பத்தி முறை மற்ற திணை மாதிரி இல்லாமல் நிலத்தில் இல்லாமல் நீரில் இருக்குது, கடலில் இருக்குது, நீரின் மேலே இருக்குது. அதனால் அவங்களோட வாழ்க்கை முறையும் மற்ற திணைகள்லேருந்து கொஞ்சம் வேறுபட்டதாக இருக்குது. அதே மாதிரி வேறு பகுதிகளிலிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றவங்க முதல்ல வர்ற இடமா இந்த நெய்தல் நிலப்பகுதி இருக்கிறதுனால பண்பாட்டு கலப்பு முதல்ல நடக்கிறதாகவும் பிற பண்பாடுகளை முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாகவும் யார் இருக்காங்கன்னா இந்த நெய்தல் திணை மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி இங்கே கடற்கரையோர பகுதிகளில் அறிமுகமான ஒரு விஷயம் அந்த கிறிஸ்தவம் அப்படிங்கிற ஒரு சமயம் உள்ளே வருது. ஏற்கனவே அங்கே இஸ்லாமிய சமயமும் அறிமுகமாயிருக்கு. இஸ்லாமியர்களுக்கும் போர்த்துகீசருக்கும் நடந்த ஒரு தகராறு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து தங்களை காப்பாற்றினதாக கிறிஸ்தவத்தை அவங்க நம்புறதுனால நிறைய மக்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கிறாங்க. கிறிஸ்தவம் பெரிய அளவில் அங்கே வளருது. அங்கே உள்ள மக்கள் முக்காவாசி அல்லது முழுக்க முழுக்க கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. இந்த சமூக மாற்றத்தோட ஒரு பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ கோயிலுக்கு அவங்க மகமை தெரி தெவி துவின்னு சொல்கிறாங்க, தெரின்னு சொ தெ தெரிப்புன்னு சொல்கிறாங்க. துவிங்கிறது சுறா மீனோட செதில் துடுப்பு. இதெல்லாம் அவங்க என்னென்னா, நீங்கள் பிடிச்சி வர்ற மீனில் அந்த சுறா மீனாக இருந்தால் அந்த சுறா மீனோட துடுப்பையும் செதிலையும் கோயிலுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. அதை எப்பவுமே அவங்க வேஸ்ட்டு தான், அவங்க மீனோட கறியை மட்டும்தான் எடுக்கிறாங்க, அது வேஸ்ட்டு தானேன்னு சொல்லி ஆரம்பத்தில் கொடுக்குறாங்க. ஆனால் ஏன் இதை கேட்குதுன்னு அவங்களுக்கு கேட்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. போக போக அவங்க கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. என்னென்னா, அந்த சுறா மீனோட துடுப்பும் செதிலும் வெளிநாட்டுக்கு போகுது. வெளிநாட்டுக்கு அதில் நல்ல விலை இருக்குது. அந்த மீனவ மக்களுக்கு அது தெரியல. ஆனால் கோயில் அதை வாங்கிக்கிட்டு அவங்க அதை ஒரு அதுக்கும் இஸ்லாமிய பாய் ஒருத்தர் தான் இருக்கார், அதை வணிகம் செய்கிறதுக்கு அவர் அவர் மூலமாக அவருக்கு குத்தகை விட்டு அதில் கோயில் நல்லா செழிக்குது. ஆனால் இந்த மக்கள் வாழ்க்கை ஒரே மாதிரி தான் இருக்குது. இதை ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சுறா மீனை விட அதோட மீனோட துடுப்புக்கும் செதிலுக்கும் விலை அதிகமாக போகுது அப்படிங்கிறத உணரும்போது நாங்கள் மகமை கொடுக்க மாட்டோம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லும்போது கோயிலுக்கும் அந்த மக்களுக்குமான, அவங்க கிறிஸ்தவர்கள் தான், ஆனால் அந்த சாமியாருக்கும் அந்த கிறிஸ்தவ மக்களுக்குமான ஒரு முரண் மோதல் அங்கே உருவாகுது. அது பெருசாக வளருது. வளர வளரும்போது மதத்தை எதிர்த்து அவங்களால நிற்க முடியல. ஏன்னா மதத்துக்கு சப்போர்ட்டாக என்ன வருதுன்னா அரசாங்கம் போலீஸ் எல்லாம் வரும்போது அவங்க அதை எதிர்த்து போராடும்போது தோல்வி அடைகிறாங்க. போலீஸ்காரங்க ஊருக்குள்ளே வந்து ஒரு பெரிய அநீதியை கட்டவிழ்த்து விடும்போது அதனால் பாதிக்கப்படுற மக்கள் அவங்களா தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அது சரியான பிறகு பார்த்தா அவங்களுக்கு இன்னொரு வகையில் ஏற்கனவே இருக்கிற ஒரு பிரச்சனை தான், இன்னொரு பிரச்சனை பெருசு. அதாவது அவங்க இவ்வளோ நாள் மோதின மதத்தை மதத்தோட மோதின விஷயத்துலேருந்து அதை விட ஒரு பெரிய அவங்க வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் அங்கே வருது. என்னென்னா விசைப்படகு, மிஷின் போட் அப்படிங்கிறது. அதான் அணைக்கட்டு, அந்த மின் பைக்காரா, அது மாதிரி அந்த மிஷின் போட்டு வர்றதுனால அந்த கடற்கரை பகுதி நெய்தல் நில பகுதிகளில் எந்த மாதிரியான சமூக மாற்றங்கள் நிகழுதுங்கிறதையும் அந்த அது மரபார்ந்த மீன்பிடி தொழில் எப்படி பாதிக்கப்படுது, அதுலேருந்து மக்கள் என்ன ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கதை போக்க இந்த நாவலில் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதை எதிர்த்து ஏற்கனவே மதத்தை எதிர்த்து சண்டை போகிறாங்க, அப்புறம் இந்த பிரச்சனையை எதிர்த்து ஒரு பெரிய புரட்சியே ஊருக்குள்ளே வருது. ஆனால் அந்த புரட்சி ஒரு பெரிய கடலை ஒரு சின்ன துடுப்பால் அசைச்சு பார்க்குற மாதிரி தான், ஈஸியாகவே அது தோல்வி அடையுது. ஏன்னா முதலாளித்துவம் அதை தாண்டி ஒரு பெரிய சக்தி அப்படிங்கிற அந்த மக்களுக்கு தெரியல. கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற விசைப்படகுகளை அழிக்கிறத மட்டும் அவங்க பெரிய புரட்சியாக நினைக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு பெரிய மலையே பின்னாடி இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அதனால் தோல்வி அடைகிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் இவங்க ஒரு சிலர் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா இந்துவாக மாறிடுறாங்க. கிறிஸ்தவ மதத்துலேருந்து இந்து மதத்துக்கு போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க அங்கே உள்ள விஹெச்பி, விஸ்வ இந்து பரிஷத் இந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் உள்ளே வேலை செய்கிறாங்க. ஏதாவது பிரச்சனையை இவங்களுக்குள்ளே வரும்போது அதை பிடிச்சிக்கிட்டு இவங்களை எப்படியாவது இந்து மதத்துக்கு மாற்றிடணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற இந்துத்துவ அமைப்புகளோட அந்த மூளை சலவைக்கு ஆட்பட்டு இவங்க கிறிஸ்த கிறிஸ்தவத்துலேருந்து இந்து மதத்துக்கு மாறுறாங்க. அப்படி ஒரு சில குடும்பங்கள் மாறும்போது அந்த குடும்பங்களோட நிலைமை கொஞ்சம் மாறுது, நல்ல நிலைக்கு போகிறாங்க. ஆனால் அப்படி போகிறதுக்கு காரணம் மதம் மாறினது கிடையாது, அவங்க விசைப்படகு தொழில்நுட்பத்துக்கு போகிறாங்க. அதனால் அவங்க அவங்களோட வாழ்க்கை முறை மாற்றம் அடையுது. அப்படி மாற்றம் அடையிறனால அவங்களுக்கும் ஏற்கனவே அவங்களோட ஒன்று ஒன்றா பழகுன இந்த ஊர் மக்களுக்கும் அவங்களுக்குள்ள உள்ள உறவுகளுக்குள்ள என்னென்ன மாதிரியான பிளவுகள் மோதல்கள்லாம் வ வருது அப்படிங்கிறத இந்த நாவல் சொல்லுது. இதுக்குள்ள ராஜம் கிருஷ்ணனோட அந்த இடதுசாரி பார்வை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நேர்த்தியாக அதை கொண்டு வந்திருக்காங்க. முதலாளித்துவம் எந்த அளவுக்கு போகும், முதலாளித்துவத்துக்கு சப்போர்ட்டாக மதம் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பூரா இந்த நாவலில் அவங்க ரொம்ப அழகாக நேர்த்தியாக சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த கட்டுரையில் நான் சொல்ல வந்த விஷயங்கள். இன்னும் விரிவாக நிறைய விஷயங்கள் இருக்குது. விரிவாக அந்த கட்டுரையை படிக்கணும்னு நினைக்கிறவங்க புத்தகமாக வரும்போது நீங்கள் ஆர்வம் இருந்தால் வாசித்து பார்த்துக்கலாம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.